பட்டாம்பூச்சி கூண்டு புழுக்களின் குரலாலே நினைக்கணுமா? கூல் கூல் பட்டாம்பூச்சி. இது கலை, இலக்கியம், சமூகம் என கடைக்கொடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது தேநீர் கடை. தேநீர் கடை பகுதியில ஒவ்வொரு வாரமும் நம்ம விதவிதமான ஆளுமைகளை சந்திச்சிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம சந்திக்க போற ஆளுமை யார் அப்படின்னு பாக்குறீங்களா? பள்ளிக்கூட குழந்தைகளுக்கு மிகச்சிறந்த அன்னை, பெற்ற குழந்தைகளுக்கு மிகச்சிறந்த ஆசிரியை, தான் சார்ந்திருக்கும் சமுதாயத்துக்கு சிறந்த செயற்பாட்டாளர், பக்குவப்பட்ட பண்பாட்டாளர், 8 பட்டங்களை பெற்ற பின்னும் கல்விதாகம் தீராமல் இன்னும் இன்னும் என படித்துக் கொண்டே இருக்கும் படிப்பாளர், இந்த ஆண்டுக்கான ஒன்றிய அரசின் தேசிய நல்லாசிரியர் விருதினை பெற்றிருக்கும் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பாரதியார் நூற்றாண்டு மேல்நிலைப் பள்ளியின் ஆசிரியை திருமதி விஜயலட்சுமி அவர்களை தான் சந்திக்க போறோம். வழக்கம் போல சுவாரஸ்யமான கேள்விகளை கேட்கிறாங்க நம்ம ஆர்ஜே டாக்டர் கிருஷ்ணா கணேஷ் அவர்கள். வாங்க நேயர்களே, நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
2025ஆம் ஆண்டுக்கான இந்த ஆண்டிற்கான தேசிய நல்லாசிரியர் விருது சென்னையைச் சேர்ந்த ரேவதி என்ற ஆசிரியருக்கும், திருப்பூர் மாவட்டம் உடுமலையைச் சேர்ந்த பாரதியார் நூற்றாண்டு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி பட்டதாரி ஆசிரியர் முனைவர் திருமதி வை விஜயலட்சுமி அவர்களுக்கும் வழங்கப்படுகிறது. எங்கள் பட்டாம்பூச்சி FM இன் மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள்.
நன்றிமா. பட்டாம்பூச்சி FM நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விஜயலட்சுமியினுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். உங்களுடைய வாழ்த்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். தேசிய நல்லாசிரியர் விருது பெற்றமைக்கு நீங்க உடனே எனக்கு வாழ்த்து சொன்னதே எனக்கு மிக்க மகிழ்ச்சியா இருந்தது.
மேம், எங்களுக்கும் பெருமை இல்லைங்களா? உடுமலைப்பேட்டை நீங்க ஒரு தமிழ்நாட்டுல இருந்து போய் அங்க இந்திய அளவுல விருது வாங்கியிருக்கீங்களேங்க, ரொம்ப பெருமையா இருக்குங்க மேம்.
உண்மையிலுமே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அதுலயும் அரசு பள்ளி ஆசிரியரா நான் 27 வருஷம் என்னுடைய ஆசிரியர் பணியை சிறப்பாக பணியாற்றிய என்னுடைய உழைப்பிற்கு, என்னுடைய முயற்சிக்கு கிடைத்த வெற்றின்னு சொல்லலாம். அந்த மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்குமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
இந்த தேசத்தோட சிறந்த நல்லாசிரியர் விருது பெற்றிருக்க இந்த நேரத்துல உங்களோட மனநிலை எப்படி இருக்குங்க மேம்?
உண்மையிலுமே எல்லாருக்குமே கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கடமையை கரெக்டா செய்யறவங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும்.
ஆமாங்க.
அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா அங்கீகாரமும் சரியான நேரத்துல கிடைக்குங்கிறத என்னுடைய இந்த கருத்து. ஏன்னா என்னுடைய 27 வருஷ உழைப்புல வந்து நான் எதையுமே இந்த விருதுக்காகவோ அதுக்காகவோ அப்படின்னு எல்லாம் வேலை பார்க்கல. என்னுடைய பணி வந்து திருப்திகரமாக இருக்கணும் அப்படிங்கறதுல முழு மூச்சா இருப்பேன். ஒரு வேலை செய்யும் போது நேசிச்சு ரொம்ப ரொம்ப ரசிச்சு அப்படிதான் செய்வேன். அந்த மாதிரி ஒவ்வொரு வேலை செய்யும் போதும் அது குழந்தைங்களுக்காக கல்வி ஒரு ஆசிரியர் பணிங்கிறது அறப்பணி இல்லையா, அந்த பணியை செய்யும் போது நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கறதுல ரொம்ப கவனமா செயல்படுவோமா.
கண்டிப்பாங்க. அருமைங்க மேம். இந்த ஆசிரியர் பணியை முத முதல்ல எங்க இருந்து தொடங்கினீங்க? ஸ்கூல் லெவல்ல இருந்தே அந்த ஆசை இருந்ததுங்களா எப்படிங்க?
நான் என்னுடைய சின்ன வயசுல இருந்து நான் வேற ஒரு போலீஸ் காவல்துறைக்கு போகணுங்கிறதா என்னுடைய விருப்பமா இருந்தது. ஆனா என்னுடைய பெற்றோருடைய விருப்பம் வந்து ஆசிரியரா போகணும்னு தான் இருந்தது.
சரிங்க மேம்.
அதனால நான் ஆசிரியர் பணியை தேர்ந்தெடுத்து கொண்டேன்.
மகிழ்ச்சிங்க மேம். அரசு பள்ளி ஆசிரியரா உங்களோட கர்வம், இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா கொஞ்சம் முன்னாடி, ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் அப்படிங்கிற போது அந்த கெத்து, அத பத்தி சொல்லுங்களேன்.
உண்மையிலுமே இப்ப தனியார் பள்ளிகள் வந்து அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே வந்து பே பண்ணி வாங்குறது. அதாவது எல்லாருக்குமே ஃபீஸ் கட்டுற குழந்தைங்களுக்கு ஃபீஸ் வாங்குறாங்க, செய்யறாங்க. இப்ப அரசு பள்ளியில இருக்கிற குழந்தைங்களே பாத்தீங்கன்னா பெரும்பாலான குழந்தைகள் எல்லாருமே மிக மிக பொருளாதாரத்திலயா இருக்கட்டும், இல்ல குடும்ப சூழ்நிலையா இருக்கட்டும், ரொம்ப அவங்களுடைய கதைகள் எல்லாம் கேட்டீங்கன்னா உண்மையிலேயே மன வருத்தப்படும். ஆனா அந்த குழந்தைங்களை சொசைட்டில ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதுதான் என்னுடைய இது. அதுலயும் நான் வந்து அந்த அரசு பள்ளியில உடுமலைப்பேட்டையில இருக்கிற பெண்கள் மேல்நிலை பள்ளியில 2006ல இருந்து உடற்கல்வி ஆசிரியரா இருந்தேன். 2010ல தான் பட்டதாரி ஆசிரியரா போனேன். இப்போ வரைக்கும் ஒவ்வொரு குழந்தையும் ஸ்கூல்ல இருக்கிற ஒவ்வொரு குழந்தைங்களும் என்னுடைய குழந்தையா தான் நினைச்சு அவங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் சரி செஞ்சு கொடுத்து அவங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை கண்டுட்டு இருக்கிற மகிழ்ச்சியில தான் இந்த விருது எனக்கு கிடைச்சிச்சுன்னு சொல்லலாம்.
ரொம்ப சந்தோஷங்க மேம். அப்படி உங்க பசங்களோட அந்த மனநிலை எப்படி இருக்குங்க மேம் உங்களுக்கு இந்த விருது கிடைச்சதுல?
இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ண உடனே அப்படி வந்து என்னை கட்டி பிடிச்சு முத்தம் கொடுத்து எங்க குட்டி பிள்ளைங்க, ஸ்டூடெண்ட்ஸ், மேடம், HM madam எல்லாரும் எனக்கு முத்தம் கொடுத்து அப்படி ஒரு சந்தோஷத்தை பகிர்ந்துகிட்டாங்க. இன்னும் நான் வாங்கின அவார்டை விட இது எனக்கு என் பள்ளிக்கு கிடைத்த பெருமை, என் குழந்தைகளுக்கு கிடைத்த பெருமையா தான் நான் நினைக்கிறேமா.
ஆமாங்க மேம், நீங்க உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க ஸ்கூலுக்கு மட்டும் இல்ல, நம்ம உடுமலைப்பேட்டைக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்கே கிடைச்ச அவார்டு இல்லைங்களா இது?
உண்மையிலுமே உண்மையிலுமே ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது.
உடுமலைப்பேட்டையில வந்து ஒரு சிறந்த ஆசிரியரை சொல்லுங்கன்னா உங்களை சொல்றாங்கிறது மறுக்கவே முடியாத உண்மைதாங்க மேம். காரணம் உங்களோட இந்த அர்ப்பணிப்பு. எப்படி உங்களை நீங்க இந்த மாதிரி எல்லாம் வடிவமைச்சுக்கிட்டீங்க?
எனக்கு வந்து எப்பொழுதுமே ஆக்டிவா இருக்கணும். நான் குழந்தைங்கள்ட்ட அடிக்கடி சொல்வேன், என்னைய மாதிரி நீங்க எப்பொழுதுமே ஆக்டிவா இருக்கணுமா, என்கேஜ் பண்ணிக்கணும். அதாவது அடுத்தடுத்து இது இது அப்படின்னு சொல்லி வச்சுட்டோம்னா நமக்கு வந்து சோர்வே கிடைக்காது, இடையில கேப்பே வராது. அந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா.
நானும் என்னுடைய ஸ்டடிஸ் இன்னும் பண்ணிட்டு இருக்கிறேன், இப்பயும் கூட படிச்சிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து 9 டிகிரி முடிச்சு 10வது டிகிரி படிச்சிட்டு இருக்கிறேன்.
அப்படிங்கப்பா,
அது இல்லாம எல்லா சோசியல் ஒர்க், உடுமலையில நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் மக்களுக்காக அவங்க எல்லாம் செய்யறாங்க. அந்த பங்களிப்புல என்னுடைய பங்களிப்பு இருக்கணும் அப்படிங்கறதுக்காக நான் எல்லாருக்குமே செஞ்சு கொடுத்துருவோமா. அது ஒரு பக்கம். என்னுடைய குழந்தைகளுக்கு பாடம் நடத்துறதுல ரொம்ப லைவா தான் இருக்கும். குழந்தைங்க படிக்கிறதும் பாத்தீங்கன்னா ரொம்ப லைவா ரொம்ப விருப்பப்பட்டுதான் பாடம் படிப்பேன். அது ஒரு பொண்ணு வந்து சொன்னாங்க, மிஸ் எனக்கு இந்த பாடம் இத்தனை வருஷமா பிடிக்கவே செய்யாது, நீங்க இப்ப எடுக்க வந்த உடனே வீட்டுக்கு போனா கூட எனக்கு அந்த புத்தகத்தை தான் எடுத்து வைக்கணும் போல தோணுது அப்படின்னு சொன்னிச்சு பாத்தீங்களா. அதே எனக்கு ரொம்ப விருது வாங்கின மாதிரி இருந்தது உண்மையிலுமே அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது அந்த பொண்ணு சொன்னது.
உண்மையிலேயே இந்த அவார்டை விட அந்த அவார்டு தானேங்க மேம் ரொம்பவே சிறப்பான அவார்டு.
நிஜமாலுமே.
இது எல்லாம் எப்படிங்க மேம் உங்களோட அந்த சோசியல் ஆக்டிவிட்டிஸ்லயும் இவ்வளவு சிறப்பா செஞ்சுட்டு ஸ்கூல்லயும் இது மாதிரி இருந்துட்டு பசங்க மனசுல இந்த அளவுக்கு இடம் பிடிச்சு எப்படி இதெல்லாம் உங்களுக்கு சாத்தியமாகுது?
அதாவது நம்மளுடைய நடவடிக்கைகளை வந்து எல்லாரும் வாட்ச் பண்றாங்க. அதாவது நான் மட்டும் இல்ல, வெளியில இருக்கிறவங்க மட்டும் இல்ல, ஒவ்வொன்னையும் என்னுடைய ஆக்டிவிட்டிய நான் பண்ற செயல்களை பண்ணும்போது என்னை ஒரு உற்சாகப்படுத்துறாங்க ஒண்ணு.
கண்டிப்பாங்க.
ரெண்டாவது, இத்தனை பேரும் இவ்வளவு பேர் செய்யறப்ப நம்மளுடைய பங்கு ஏதாவது வேணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஒதுக்கிக்குவேன்.
கண்டிப்பாங்க.
வீட்லயுமே எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டு வீட்டுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு அந்த அடுத்த வேலைக்கு போயிருவேன். அதுல வந்து ரொம்ப கான்சியஸா இருப்பேன், கரெக்டா இருக்கணும். ஏன்னா வீட்லயும் ஒரு நல்ல அம்மாவா இருக்கணும், நல்ல மனைவியா இருக்கணும், அதே மாதிரி ஸ்கூல்ல ஒரு நல்ல டீச்சரா இருக்கணும், சமுதாயத்துக்கு ஒரு நல்ல சமூக சேவகரா இருக்கணும் அப்படிங்கறதுதான் என்னுடைய மோட்டிவ். அதை ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்கிறேன், இனிமேலும் ரொம்ப நல்லா பண்ணுவேன்னு நம்புறேன்.
கண்டிப்பாங்க மேம். இது எல்லாமே செஞ்சதுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறோம். இப்ப இந்த ஒரு வீட்டுல நல்ல குடும்ப தலைவியா இருக்கீங்க, ஸ்கூல்ல வந்து நல்ல ஆசிரியரா இருக்கீங்க, சோசியல் ஆக்டிவிட்டிஸ்ல இவ்வளவு பெஸ்டா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க. இது இந்த கேப்ல நீங்க எப்படி ஒரு ஆய்வாளரா, முனைவர் பட்ட ஆய்வாளரா, அதுலயும் எப்படி உங்களால இயங்க முடியுது?
அதாவது அதான் என்னுடைய சைல்டுஹுட் ஆம்பிஷன் தான் அது. நான் டாக்டரேட் வாங்கணும் அப்படி. அப்ப படிக்கிறதுக்கு நான் படிக்கிறப்ப வசதி இல்ல, ஹையர் ஸ்டடிஸ் படிக்கிறதுக்கோ வாய்ப்புகளும் கிடைக்கல. ஆனா எனக்கு வந்து எப்படியும் நான் வந்து ஒரு முனைவர் ஆகணும் அப்படிங்கிறது தான். அதுக்காக தான் இந்த முன்னெடுப்பு எடுத்திருக்கிறேன். அதே சக்சஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க மேம். உங்களுக்கு கிடைக்காமையா? உங்களுக்கு கிடைக்க நீங்க இப்பவே ஒரு முனைவர் தான், விருதாளர் இல்லையா நீங்க?
ஆமா ஆமா ஆமா.
கண்டிப்பாங்க மேம். நீங்க ஏற்கனவே 2020ல வந்து தமிழ்நாடு அரசோட மாநில நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்கீங்க.
கொரோனா டைம் அப்போ.
ஆமாங்க. இப்ப வந்து தேசிய நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்கீங்க. ரெண்டையும் எப்படி ஒப்பிட்டு பாக்குறீங்க?
அதாவது நம்ம தமிழக அரசு மாநிலத்திலிருந்து என்னுடைய செயல்பாடுகளுக்காக வழங்கிய ஒரு விருது அது.
ஆமாங்க,
வந்து அந்த அந்த விருது வந்து எனக்கு ஒரு இதா இருந்துச்சு என்னுடைய அடுத்த பணிக்கு. இந்த நேஷனல் அவார்டு வாங்குறதுக்கு கூட இந்த அவார்டு கூட ஒரு காரணமா இருந்திருக்கலாம். ஏன்னா பரவாயில்ல, ஆமா தூண்டுகோலா இருந்துச்சு.
தூண்டுகோலா இருந்திருக்கு இல்லைங்களா?
நம்ம இந்த அவார்டு வாங்கிட்டு அப்பதான் அடுத்துதான் அவார்டு வாங்கணும். தேசிய இதுக்கு அடுத்த அவார்டு எது? தேசிய நல்லாசிரியர் விருது. அப்படி இருந்தாலும் நான் எப்பொழுதுமே அவார்டுக்காக வேலை பாக்குறதுல இருந்தாலும் இது ஒரு எனக்கு ஒரு நல்ல ஒரு கிரீடமாக என்னை உயர்த்தி கொள்றதுக்கு இது ஒரு நல்ல இதா இருந்துச்சு. இப்ப நேஷனல் அளவுல நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு எனக்கு சொன்ன உடனே அப்படியே கையெல்லாம் நடி அப்படி ஒரு கண்ணுல ஆனந்த தண்ணீர் வந்து என்னுடைய குழந்தைங்க உண்மையிலுமே எங்க ஸ்கூல் குழந்தைகள் தான் இதுக்கு மெயின் காரணம். என்னுடைய நிறைய குழந்தைங்களுக்கு நான் பண்ணின நல்ல காரியங்கள் தான் இந்த அவார்டு எனக்கு கிடைச்சதுக்கான காரணம்.
கண்டிப்பாங்க மேம். உங்க பேட்டியில கூட நாங்க பார்த்தோம், நீங்க அவ்வளவு எனர்ஜியா பேசுறீங்க. உங்க பசங்க உங்களை விட எனர்ஜியா என்னமா ரசிச்சு ரசிச்சு கூடவே நிக்கிறாங்க. ரொம்ப இருந்ததுங்க மேம் இது.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. எல்லா பிள்ளைங்களுக்கும் மிஸ் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க, சேம் டைம் ரொம்ப ஹாப்பி. அப்புறம் எல்லா குழந்தைங்களுக்கும் சரி, எந்த குழந்தைங்களாலும் சின்ன கிளாஸ் தான் படிக்கிறாங்கன்னா அந்த கிளாஸ்க்கு போகிறது இல்ல, பெரிய கிளாஸ்க்கு போறது இல்ல அப்படின்னு எல்லாம் நினைக்க மாட்டேன். ஸ்கூல்ல எந்த குழந்தைங்களுக்கு என்ன ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும் இமீடியட்டானா உடனே வண்டியில எடுத்து வச்சுட்டு ஜிஹெச் கூட்டிட்டு போய் அந்த பேரண்ட்ஸ் வர வரைக்கும் ஒரு நாளெல்லாம் ஈவினிங் வரைக்கும் கூட இருந்தேன். ட்ரிப்ஸ் எல்லாம் இறங்கி அவங்களுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்து அந்த மாதிரி, அதாவது என்னை அறியாமலேயே நான் அதெல்லாம் செஞ்சிடுறேன். இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு எல்லாம் கூட எனக்கு தோன்றதில்ல. குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒண்ணு அப்படின்னா அந்த மாதிரி செஞ்சிடணும் அப்படிங்கறதா என்னோடதா இருந்துச்சு. அந்த உழைப்புக்கு கிடைத்த வெற்றி தான் இந்த தேசிய நல்லாசிரியர் விருது.
கண்டிப்பாங்க மேம். இந்த தருணம் வந்து இந்த அவார்டு வாங்கின தருணம் எல்லாரோட போக்கஸும் உங்க மேலதான் இருக்கு இல்லைங்களா?
ஆமா.
இப்ப வந்து நீங்க என்ன கோரிக்கை வச்சாலும் கண்டிப்பா அது அரசாங்கத்தால கவனிக்கப்படும். அதனால அந்த அரசு பள்ளிகளுக்காக நம்ம அரசு இன்னும் எப்படியெல்லாம் முன்னெடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அது ஏதாவது இருந்ததுன்னா அப்படியே சொல்லுங்களேன்.
இல்ல, நம்ம அரசை பொறுத்தளவுல பல்வேறு நலத்திட்டங்களை நல்ல சிறப்பா வழங்கி கொண்டிருக்கிறது. அதை பயன்படுத்திக்கிறதுக்கு பொதுமக்களுக்கு இன்னும் விழிப்புணர்வு இல்லை.
மகிழ்ச்சிங்க.
நிறைய பேரு அறியாமலேயே போய் தனியார் பள்ளியில சேர்த்துட்டு ஒரு அரசு பள்ளியில பணியாற்றுகிற ஒரு ஆசிரியர்கிட்ட டியூஷன் படிக்க வைக்கிறாங்க. இத வந்து மக்கள் மாத்திக்கணும்னு தான் சொல்றேன். அரசு வந்து நிறைய செய்யுது. இந்த நேரத்துல அரசுக்கு நான் கோரிக்கை வைக்கல, மக்களுக்கு தான் கோரிக்கை வைக்கிறேன். ஒரு ஆசிரியரா, அரசு பள்ளி ஆசிரியரா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. குழந்தைங்களை கூட்டிட்டு போய் ஃபீஸ் 1.5 லட்ச ரூபாய் கட்டி மறுபடியும் 1 லட்ச ரூபாய் கட்டி ஒரு அரசு பள்ளி ஆசிரியர்கிட்டயே டியூஷன் படிக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் மாட்டினாங்கன்னா அரசு பள்ளி வந்து ஆளுமை மிக்க மாணவர்களை உருவாக்கக்கூடிய பள்ளி. நான் அடிக்கடி சொல்லுவேன் ஸ்டூடெண்ட்ஸ்டையும், நீங்க எல்லாருமே ஆளுமை மிக்க மாணவ செல்வங்களா வரணும், சொசைட்டில வந்து தனித்துவம் மிக்கவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அந்த மாதிரி குழந்தையை உருவாக்குறது தான் இந்த அரசு பள்ளி.
அப்பா, நீங்க அரசாங்கத்துக்கு ஏதோ கோரிக்கை வைப்பீங்கன்னு பார்த்தா நெத்தி அடியா மக்களுக்கே வச்சிருக்கீங்க மேம். அட்டகாசம்.
உண்மையில அம்மா, நான் நிறைய பேத்துக்கு அதான் சொல்றேன், இப்பவும் சொல்றேன். நானு பொதுமக்கள் வந்து நம்ம கட்டுற வரி பணம் நம்ம ஸ்கூலு நம்ம அரசு பள்ளி அப்படிங்கிற என்னைக்கு வந்து வர்றாங்களோ அப்பதான் அவங்களுடைய பொருளாதாரமும் முன்னேறும், மாணவர்களுடைய ஆளுமை திறனும் வளரும்.
கண்டிப்பாங்க மேம். மேம், இப்ப வந்து ஒரு விருது வாங்குறதுங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் இல்ல. அதுக்காக நீங்க ரொம்ப இந்த அளவுக்கு கடுமையா உழைச்சிருக்கீங்க இல்லைங்களா? அப்ப உங்க சக ஆசிரியர்கள் எல்லாம் உங்களை பாராட்டி இருப்பாங்க, உங்க கூட ஒத்துழைச்சிருப்பாங்க. அவங்கள பத்தி எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்க. அப்ப உங்க குடும்பம் எந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டாங்க அதையும் சொல்லுங்களேன்.
உண்மையிலுமே வந்து நான் விருது வாங்கினது மட்டும் நான் தனிப்பட்ட வேலை செஞ்சிருந்தாலும் என்னுடைய முயற்சிகள் இருந்திருந்தாலும் எனக்குன்னு உறுதுணையா இருந்து நான் செய்யற வேலைகளுக்கு ஒரு உற்சாகத்தை உண்டு பண்ற என்னுடைய பள்ளியினுடைய தலைமையாசிரியர் அம்மா அவர்கள், அதே மாதிரி ஆசிரியர் பெருமக்கள், நிறைய ஆசிரியர் பெருமக்கள் இருக்கு, பேர் சொல்ல முடியாது ஏன்னா 47 பேர் இருக்கிறாங்க.
சரி.
அலுவலக பெருமக்கள், நான் அவார்டுக்கு அப்ளை பண்ணும் போதெல்லாம் அந்த அலுவலக பெருமக்கள்லாம் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் மேடம், இவ்வளவு யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்க. இது எல்லாமே ஆன்லைன் ப்ராசஸ் தான். அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கேட்டகிரிக்கும் தகுந்ததை நான் ஏற்கனவே செஞ்சு வச்சிருந்தேன். இது வந்து இன்னைக்காக இல்ல, ஏற்கனவே செய்த 27 வருடங்கள்ல நான் நிறைய செய்திருக்கிறேன். அந்த எல்லாமே அந்த அவங்க கேட்ட கேள்விகளுக்கு சரியான பதிலா அமைஞ்சிருந்துச்சு. அந்த ஆசிரியர் இப்ப இன்னைக்கு நான் அவார்டு வாங்கிட்டேன்னு சொன்னோன்னா அத்தனை டீச்சர்ஸும் அவங்களே அந்த அவார்டை வாங்கின மாதிரி அவ்வளவு ஒரு சந்தோஷப்பட்டுட்டு என்னைய ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. உண்மையிலுமே அதுக்கு என்னைய ரொம்ப அதுக்கு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே thanks சொல்லணும். அதை விட என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் தான் இது மெயின் காரணம். இந்த அவார்டுக்கு காரணமே ஸ்டூடெண்ட்ஸ் தான். ஏன்னா நான் ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் சொன்னதையும் அந்த குழந்தைங்களோட ஃபீட்பேக், அவங்களுடைய எண்ணங்கள் மிஸ்ஸுக்கு கிடைக்கணுங்கிற நினைச்ச அந்த எண்ணங்கள் எல்லாம் தான் இன்னைக்கு சக்சஸ் ஆயிருக்குது.
அட்டகாசங்க மேம். நீங்க வந்து ஒவ்வொரு தடவையும் என்னோட மாணவர்கள் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்ல சொல்ல அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்ப வந்து அந்த காலத்துல இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இப்ப இருக்கிற மாணவர்களுக்கும் என்ன வித்தியாசத்தை நீங்க உணர்றீங்க? அந்த உறவு எப்படி இருக்குதுங்க?
அதாவது என்னைய பொறுத்தவரை ஆசிரியர்கள் மாணவர்கள் வந்து முதல்ல வந்து டீச்சர்ஸ், நான் படிக்கும் போதே என்னுடைய டீச்சர்ஸ் என்கிட்ட க்ளோஸா பேசின மாதிரி எனக்கு தெரியல. க்ளோஸா பேசின மாதிரியோ வேற பர்சனலா பேசின மாதிரியெல்லாம் எனக்கு ஞாபகமே இல்லை என்னுடைய காலகட்டத்துல. ஆனா இன்னைக்கு நான் ஒவ்வொரு குழந்தையும் போன உடனேயே முகத்தை பார்த்தோன்னே ஏன் சோர்வா இருக்கிற, ஏன் அழுத மாதிரி இருக்கிற, ஏன் டல்லா இருக்கிற அப்படின்னு கேட்பேன். சாப்பிடலன்னு சொன்னா சாப்பாடு வாங்கி கொடுத்து, இல்ல வீட்டுல ஏதாவது பிரச்சனையா, அம்மா திட்டினாங்களா அப்படின்னு அவங்களோட க்ளோஸா ஃப்ரெண்ட்லியா பழகும் போது அது அவங்க வந்து ரொம்ப அட்டாச்மெண்டா நம்மள்ட்ட இருந்துக்கிறாங்க. அப்ப அவங்களும் ஃப்ரீ ஆயிடுறாங்க, நம்மளும் ஃப்ரீ ஆயிடுறாங்க. ஈஸியா டீச் பண்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குதுமா. நிறைய குழந்தைங்க என்னை நீங்க உடுமலைப்பேட்டையில கேட்டீங்கனாலே தெரியும், உடுமலைப்பேட்டை கேர்ள்ஸ் ஸ்கூல்லன்னு சொன்னீங்கனாலே சொல்லிடுவாங்க என்னுடைய நேம. அந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மிஸ் நான் தான், ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கிற மிஸ் நான் தான்.
கண்டிப்பாங்க மேம். மாணவர்களை இவ்வளவு அழகா கையாளுறீங்க இல்லைங்களா? அப்ப வந்து அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிருது இல்ல இல்லைங்க?
நான் என்னோட சப்ஜெக்ட்லயும் பாத்தீங்கன்னா நான் 10th எடுக்கிறேன், 100க்கு 100 எல்லாம் வாங்கியிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்.
சரிங்க மேம். அருமை அருமைங்க மேம்.
அதாவது ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல 2 வருஷம் 9th பாடத்தை படிக்க வச்சு 10th பாடத்தை 2 வருஷம் படிக்க வச்சு 100 எடுக்க வைக்கிறது சாதனை அல்ல. அந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல கரெக்டான பாடங்களை நடத்தி கரெக்டான தேர்வுக்கு தயார்படுத்தி 100க்கு 100 முழு மதிப்பெண் வாங்க வச்சிருக்கிறது தான் பெரிய சாதனை. அதை நான் பண்ணிட்டு இருக்கிறேன் குழந்தைங்களுக்கு, நிறைய குழந்தைங்களுக்கு பண்ணியிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ரொம்ப ப்ரௌடா. இப்பவும் கூட ஒரு பொண்ணுக்கு பண்ணப்போ அவங்களுக்கு ஒரு ஷீல்டு பண்ணேன், ரொம்ப நல்லா அப்ரிஷியேட் பண்ணாங்க. ரொம்ப எனக்கு என்னுடைய வேலை செஞ்சதுல எனக்கே ஒரு ஆத்ம திருப்தி இருக்குது. அந்த ஆத்ம திருப்திக்கு கிடைச்சதுதான் இந்த விருதுமா.
கண்டிப்பாங்க மேம். மேம் அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, மதிப்பெண்களை நோக்கியே நகர்த்திட்டு போற அந்த ஆசிரியர்களுக்கு மத்தியில நீங்க ரொம்ப மதிப்பான ஆசிரியரா வலம் வர்றீங்க. இப்ப வந்து நீங்க அந்த மாணவர்களுக்கு வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா 100க்கு 100 வாங்குறோம் அப்படின்னு. இப்ப நீங்க வந்து ஒரு இதுல சொல்லிருக்கீங்க, நான் வந்து லைவா பாடம் நடத்துறேன் அப்படின்னு சொல்றீங்களங்க.
ஆமா ஆமா.
அது அது வந்து எந்த மாதிரி சாத்தியமாகுது உங்களுக்கு? ஒரு போலீஸ் ஸ்டேஷன்னா அங்க கூட்டிட்டு போய் நான் அந்த மாதிரி இது பண்றேன், ஒரு பாறை அப்படிங்கிற போது.
இப்போ ஒரு குழந்தை கரெக்ட், கரெக்ட்மா. இப்ப ஒரு குழந்தைகிட்ட பாடம் நடத்துறோம், சும்மா புக்ல இருக்கிறவே பிக்சர்ஸ்ல காட்டும் போது அவங்களுக்கு அது போர் அடிக்குது. இப்ப நான் ஒரு இடத்துக்கு போறேன், பாறை ஓவியங்களை பத்தி பாடம் நடத்துறோம். 9ஆம் வகுப்புக்கு ஒரு பாறை ஓவியங்கள் பத்தி இருக்குது. அந்த பாறை ஓவியங்கள் எங்க இருக்குது, இதுக்கு முன்னாடி அவங்க பாத்துருக்கிறாங்களா? இப்ப டிவியில போட்டு காட்டுறேன், நான் ரேடியோல போட்டு காட்டுறேன், அதெல்லாம் இருந்தாலும் அந்த இடத்துக்கு கூட்டிட்டு போகும்போது அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம். அப்ப அது மாதிரி இருக்கிறப்போ அதே மாதிரி விஷயங்களை நம்மளும் வேற எங்கேயாவது தேட முடியுமா அப்படிங்கிற ஒரு தேடல் அவங்களுக்கு கிடைக்கும். இன்னொன்னு, இப்ப போலீஸ் ஸ்டேஷன் சொல்லுவாங்க, அங்க என்ன நடக்குது அப்படி, போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள என்னென்ன பிரிவுகள் இருக்குது, என்னென்ன மாதிரியான வழக்குகள் பதிவு செய்யறாங்க, என்னென்ன மாதிரி அறைகள்லாம் இருக்குது, இவங்கதான் ஹெட் அப்படின்னு சொல்லும் போது இந்த குழந்தைங்களுக்கு அப்ப ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போது அதை பத்தி சிந்தனை, அப்ப இந்த பேங்க் வந்திருக்கோம் இங்க என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு அவங்களே தோன்ற அளவுக்கு செயல்பாடுகள் நடத்துறப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டா மிஸ் இங்க கூட்டிட்டு போவாங்க, இதை செய்வாங்க அப்படின்னு ரொம்ப பாடம் ரொம்ப நல்லா கவனிப்பாங்க. வந்து ஃபீட்பேக் எல்லாம் சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கும். மிஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க மிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
மேம், இப்ப எனக்கு இதுல இன்னொரு சந்தேகம் என்னன்னா, இப்படி நீங்க அவுட்டோர் கூட்டிட்டு போறீங்க இல்லையா, இதுக்கான உங்களுக்கு டைம் கிடைக்குதுங்களா?
ஆமா,
ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அப்ப வந்து அந்த குறிப்பிட்ட அந்த கால இடைவெளிக்குள்ளார எல்லா பாடமும் நடத்தி முடிக்கிற போது நீங்க இது குறிப்பிட்ட அப்படி செலக்ட் பண்ணி அந்த மாதிரி கூட்டிட்டு போவீங்களா?
இல்ல இல்ல
அது எப்படிங்க மேம்?
நம்ம செலக்ட் பண்ணி தான் கூட்டிட்டு போக முடியும். ஏன்னா சிலபஸும் கவர் பண்ணணும் நம்ம.
அதுதாங்க.
அது சிலபஸ் கவர் பண்ணோம். அந்த பாடங்கள் ரிலேட்டடா அந்த டைம் கிடைக்கிறப்ப அந்த ஏரியாவுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்துருவோம். அந்த மாதிரிதான் பண்ண முடியும். அதுலயும் அரசு பள்ளியில இருக்கிற குழந்தைங்களை வெளியில கூட்டிட்டு போறதுங்கிறது பர்மிஷன் வாங்கி தான் கூட்டிட்டு போகணும்.
அதுதான் அதுதான் மெயின், அதுதாங்க மேம்.
அது ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ரிஸ்க், அது மட்டும்தான் கொஞ்சம் ரிஸ்க். மத்தபடி ஆனாலும் லோக்கல்ல இருக்கிறதுனால போயிட்டு வர்றது அந்த மாதிரி பண்ற. அதே மாதிரி இங்க கிராமங்களுக்கெல்லாம் போய் குழந்தைங்களை பள்ளிக்கூடத்துல சேர்க்கறதுக்கு அரசு பள்ளியை பத்தி, அரசு நலத்திட்டங்களை பத்தி நிறைய அவேர்னஸ் கொடுத்துருக்கிறேன். நிறைய சீஃப் கெஸ்டா நிறைய ஸ்கூல்களுக்கு மீட்டிங்களுக்கெல்லாம் போய் பேசி இருக்கிறேன். பெண்கள் எப்படி இருக்கணும், முன்னேறணுங்கிறதுக்கெல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கிறேன். நிறைய செய்யவே செய்தேன். இன்னைக்கு இந்த விருது கிடைச்சதுல உண்மையிலுமே ரொம்ப பெருமையா இருக்குது. கரெக்டான சரியான ஆட்களை தான் தேர்வு செய்யறாங்கிறது இதுல இருந்து தெரியுது.
மேம், அப்படியே வந்து உங்க பசங்களுக்கெல்லாம் வந்து இப்ப உள்ள மிகப்பெரிய பிரச்சனையான அந்த பாலியல் பிரச்சனை சார்ந்து பசங்களுக்கெல்லாம் சொல்லி தருவீங்களா? அது எந்த மாதிரி எல்லாம் அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்க.
இல்ல இல்ல, நான் வந்து உடுமலைப்பேட்டையினுடைய பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குழுவினுடைய கமிட்டி மெம்பரா இருக்கிறேன். ஸ்கூல்லயும் பெண் குழந்தைகள் பாதுகாப்பு குழு, போக்சோ, போஸ்கு அப்படிங்கிற எல்லா அமைப்புகள்லயும் நான் வந்து செக்ரட்டரியா இருக்கிறதுனால குழந்தைங்க வந்து வீக்லி மந்த்லி ஒன்ஸ் ஒரு மீட்டிங் போட்டுருவேன். மந்த்லி ஒன்ஸ் ஒரு மீட்டிங் போட்டுருவேன். அப்ப அந்த மீட்டிங்ல யாருக்கு இருந்தாலும் அந்த குழந்தைங்க தனியா வந்து என்கிட்ட சொல்லிருவாங்க, யாருக்கும் தெரியாம. அதை நான் ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணி அந்த பிரச்சனையில இருந்து அந்த குழந்தைய வெளியில கொண்டுட்டு வந்துருவேன். சேஃபா இருக்கிறதுக்கும் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணிருவேன். மேக்சிமம் அந்த மாதிரி இப்ப இது ரொம்ப நடக்கல. ஒரு சில இதெல்லாம் இருந்துச்சுனாலும் எப்படி அவாய்ட் பண்ணிக்கணும், எப்படி உங்களை தற்காத்துக்கணும் அப்படிங்கறதையும் நான் டீச் பண்ணிடுவேன்.
இந்த விழிப்புணர்வு வந்து அவங்க பெற்றோர்கள் வரைக்கும் போய் சேருங்களா?
கட்டாயம் பெற்றோர் போய் இந்த உடனே சொல்லிடுவாங்க, இன்னைக்கு மீட்டிங் போட்டாங்க மிஸ், இது பேசினாங்க, இப்படி சொன்னாங்க, ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு, ஒரு பேரண்ட் வந்து ஒரு அந்த மாதிரி விஜயலட்சுமி மிஸ் நம்பர் கொடுத்துருக்குறாங்க, இந்த போக்சோ இருக்குதாமா அப்படின்னு என்ன பிரச்சனை வந்தாலும் என் நம்பர் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி நம்பர் கொடுத்துருக்கிறேன் நான்.
அட்டகாசங்க மேம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி சொல்லியே எங்களுக்கு மனசு ரொம்ப நிறைஞ்சிருதுங்க ma'am.
Thank you ma'am, thank you, தேங்க்யூமா, thank you.
ஒரு சமுதாயம் சிறந்து விளங்குறதுக்கு நீங்க ஒரு நல்ல உதாரணமா இருக்கீங்க. அப்படியே உங்க ஆசிரியர் சமூகத்துக்கும் ஒரு ஆசிரியரோட பங்கு எப்படி இருக்கணும்னு சொல்லுங்க மேம்.
ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும், அதாவது நம்ம அரசு வேலை செய்யறோம் ஆசிரியர் வேலை செய்யறோம் அப்படிங்கறத விட ஒரு அர்ப்பணிப்புள்ள ஆசிரியரா இருக்கணுங்கிறது தான். நிறைய ஆசிரியர் இருக்கிறாங்க அர்ப்பணிப்போட, ஆனா சோர்வடைஞ்சிடுறாங்க சில நேரங்கள்ல. ரொம்ப கஷ்டமா இருக்கு இந்த வேலை, ரொம்ப இதா இருக்குது, இந்த பிரச்சனையா இருக்குது, அந்த பிரச்சனையா இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கு காரணம் சில குடும்ப பிரச்சனைகள் இருக்கலாம். ஒரு ஆசிரியர் வந்து சமூகத்துக்கு செய்யறதுக்கு ஒரு குடும்பம் முக்கியம். நல்லா கேட்டுக்கோங்க, குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
கண்டிப்பா
எங்க வீட்டுல நான் இன்னைக்கு ஆசிரியரா தேசிய நல்லாசிரியருக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன், என்னுடைய கணவர், என்னுடைய குழந்தைகள் முக்கிய காரணம். ஏன்னா நான் மீட்டிங்கு, சோசியல் ஒர்க் இதெல்லாம் பண்ண போறேன்னா அவங்க வந்து ஓகே மம்மி போயிட்டு வாங்க, ஓகே போயிட்டு வா, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும் போதுதான் நம்ம என்ன செய்ய முடியும், கரெக்டா அதை பண்ண முடியும்.
சுதந்திரமா செயல்பட முடியும்.
ஆமா, நம்ம வீட்டுல ரெஸ்ட்ரிக்ஷன், அங்க போகாதீங்க இங்க போகாத, அப்படி போயிருவேன் இப்படி போயிருவேன் எல்லாம் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணுமே செய்ய முடியாது. சோ அதுல வந்து என்னுடைய பொண்ணுங்க 2 பேர் இருக்கிறாங்க, என்னுடைய கணவர் இருக்கிறாரு, ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. ஆனா என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடம்னு வந்துட்டா குழந்தைகளுக்கு நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படிங்கறத மேக்சிமம் உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்யணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள், அன்பான வேண்டுகோள்னு கூட வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாமே சக ஆசிரியர்கள் தான், அதுதான் சொல்றேன் நான்.
ஆமா ஆமாங்க. மகிழ்ச்சிங்க மேம். மேம், சக ஆசிரியர்களோட உங்களோட அந்த கம்யூனிகேஷன் லெவல் இருக்கு இல்லைங்க, இப்ப இந்த அளவுக்கு பசங்களுக்கு கவுன்சிலிங் பண்ற அளவுக்கு ஆசிரியர்கள் உங்களுக்குள்ளயும் நீங்க அந்த
ஆமா, எல்லா டீச்சர்ஸும் பாத்தீங்கன்னா என்னோட ஸ்கூல்ல 47 பேர் இருக்கிறாங்க. மேக்சிமம் டீச்சர்ஸ் என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்குவாங்க. நான் எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்லியா தான் இருப்பேன். யார்கிட்ட எனக்கு நோ எனிமிஸ், நான் யாரையும் பகச்சுக்க மாட்டேன். இப்ப கோவிச்சுக்கிட்டே அவங்க போனா கூட மறுபடியும் நான் வந்து அவங்கள்ட்ட பேசிக்குவேன். யாரை பார்த்தாலும் விஷ் பண்ணிக்குவேன். அவங்களே விஷ் பண்ணலைன்னாலும் நான் விஷ் பண்ணிக்குவேன். ஒரு ஃப்ரெண்ட்லியா இருப்பேன். ஏதாவது பிரச்சனைன்னா அந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன் அப்படிங்கறதையும் அவங்களுக்கு நான் சொல்லிடுவேன் ஓரளவுக்கு. அதுல அவங்க எல்லாம் எல்லாருக்குமே எல்லா டீச்சர்ஸ்க்குமே ரொம்ப பிடிக்கும். பிசினஸ் எப்படியா உங்களால இது முடியுது, உங்களால எப்படி முடியுதுன்னு கேட்பாங்க. மனசுதான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லுவேன்.
தேசிய நல்லாசிரியர் விருது பெற்ற எங்க விஜயலட்சுமி மிஸ்ஸுக்கு வாழ்த்துக்கள் சொல்றேங்க மேம். பட்டாம்பூச்சி FM சார்பா மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்கள் மேம். உங்களோட பொன்னான நேரத்தை இவ்வளவு பிஸி ஷெட்யூல்லையும் எங்க கூட பகிர்ந்துகிட்டது ரொம்ப சந்தோஷங்க மேம்.
பட்டாம்பூச்சி FM நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விஜயலட்சுமியினுடைய வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நன்றி.
மீண்டும் வேறொரு ஆளுமையோடு உங்களை சந்திக்க இருக்கிறோம். அதுவரை நன்றி நேயர்களே.